பாட்டாளி மக்கள் கட்சியின் வழக்கறிஞர் என்ற முறையிலேயும், பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர் ஐயா அவர்களின் சட்ட ஆலோசகர் என்ற முறையிலும் நான் தலைமை தேர்தல் ஆணையரை சந்தித்தேன். எங்களுடன் சேலம் எம்எல்ஏ அருள் அவர்களும் அந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் முரளிசங்கர், டாக்டர் ஐயா அவர்களுடைய தனிச் செயலர் சுவாமிநாதன் அனைவரும் சென்றிருந்தோம். இந்த மீ கூட்டம் என்பது மிக முக்கியமாக இரண்டு மூன்று நாட்களாக உலவி வரக்கூடிய ஒரு தவறான தகவல்களை முறியடிப்பதற்காக நடந்த கூட்டமாகும். பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரையிலே அது சட்ட விதிகளின்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் மருத்துவர் டாக்டர் ஐயா தான். டாக்டர் ராமதாஸ் அவர்களே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே முப்பது முதல் தலைவராக இருக்கிறார். அதை தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பியிருக்கிறோம். தேர்தல் ஆணையம் அதை அங்கீகரித்திருக்கிறது. அது மறைக்கப்பட்டு அது இல்லை என்பது போல ஒரு பிரமையை உருவாக்கும் வகையிலே, ஒரு மாயையை உருவாக்கும் வகையிலே பொய்யாக சில பொய்யான தகவல்களை கொடுத்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய காலத்தை நீட்டிப்பதாக சொல்லி ஒரு கடிதத்தை கொடுத்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஐயா இல்லாதவர்கள்தான் தலைவராக இருக்கிறார்கள் என்ற ஒரு பொய்யான தகவலை சொல்லி இருப்பதை மாற்றி அமைப்பதற்காக அனைத்து நடவடிக்கைகளும் எடுத்து அதற்கான அனைத்து ஆவணங்களையும் நாங்கள் தேர்தல் ஆணையரிடம் சமர்ப்பித்துள்ளோம். தலைமை தேர்தல் ஆணையர் அவர்கள் மிக கவனமாக அனைத்து விஷயங்களையும் கேட்டு அனைத்து ஆவணங்களையும் பரிசீலித்து அது சம்பந்தப்பட்ட பார்க்கக்கூடிய அதிகாரிகள் அனைவரையும் வர சொல்லி பார்த்து அதற்கான முடிவை விரைவில் எடுத்து இந்த முடிவு சட்டத்திற்கு புறம்பானது என்று முடிவு செய்து மாற்றி அமைத்து டாக்டர் ஐயா அவர்களே பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் என்றும், டாக்டர் ஐயா வசம்தான் பாட்டாளி மக்கள் கட்சி உள்ளது என்றும், அவரால் அங்கீகரிக்கப்பட்ட ஆபீஸ் பேரர்ஸ் மட்டுமே கட்சியை வழிநடத்துவார்கள் என்றும், மாம்பழம் சின்னம் ஐயாவுக்குத்தான் என்றும், ஐயாவினுடைய தலைமை அலுவலகம் தைலாபுரம் மற்றும் நாட்டுமுத்து நாயக்கன் தெரு என்ற இடம்தான் என்பதை பற்றியும் அறிவிப்பு
இல்ல நாடு இல்லை,
என்று அறிவிப்பு விரைவில் வர இருக்கிறது.
தைலாபுரம் தைலாபுரம் தான்
எனவே மற்ற விவரங்களை சட்டமன்ற உறுப்பினர் பேசுவார்.
நாட்டு முட்டாய் தைலாபுரம்.
சார், இப்போ அருண் சார், இப்ப ஏற்கனவே வந்து ஏற்கனவே ஒரு தேர்தல் ஆணையம் ஒரு கடிதத்தை கொடுத்திருக்காங்க.
நீங்க அனைத்து ஆ இல்ல நான் நான் முதல்ல சொல்லிடுறேன். ஆமா ஆமா
எந்த அடிப்படையில இன்னைக்கு இந்திய தலைமை தேர்தல் ஆணையரை சந்திச்சு நீங்க
தேர் புதுடில்லி தலைநகரத்தில் இருக்கிற அனைத்து செய்தி நண்பர்களுக்கும் அன்பான வணக்கங்கள். எங்களுடைய பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரையிலே நாற்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு வன்னியர் சங்கம் என்ற அமைப்பை தொடங்கி இன்று வரையிலே தன்னுடைய அயராத உழைப்பாலே உழைத்துக் கொண்டிருக்கிற, தன்னை அர்ப்பணித்து வாழ்ந்து கொண்டிருக்கிற மகத்தான தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள் என்பது எல்லாத்துக்கும் தெரியும். அப்படிப்பட்ட ஒரு மருத்துவ நம்முடைய ஐயா அவர்களிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு துவங்கப்பட்ட இந்த கட்சியை அவருடைய மகனாக இருக்கிற அண்ணன் அன்புமணி அவர்கள் பிடுங்குவதற்கு முயற்சி பண்ணுகிறார். அதற்காக பல பல வேலைகளை பல வேலைகளை அவருக்குன்னு இருக்கிற சில சட்ட ஆலோசகர்கள், இந்த பாலு மாதிரி ஒண்ணுமே தெரியாத சட்ட ஆலோசகர்களை வச்சுக்கிட்டு பண்றாங்க. அந்த அடிப்படையில எங்க மருத்துவர் ஐயா சொன்னாரு, நாற்பது பொய்களை இல்ல நாற்பத்தி ரெண்டு பொய்களை சொல்லி இன்றைக்கு மக்களை ஏமாற்றி இருக்கிறார் என்று அவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது நீங்கள் அறிந்தீர்கள். இங்க நாங்கள் தேர்தல் கமிஷனுக்கு எங்களுடைய மருத்துவர் ஐயாவுடைய சட்ட ஆலோசகர் நம்முடைய டாக்டர் வழக்கறிஞர் அருள் அண்ணன் அவரோடு எங்களுடைய பொதுச் செயலாளர் அவர்களோடு நம்முடைய ஐயா இந்த சாமிநாதன் நாங்கெல்லாம் வந்து பார்க்கும் பொழுது இன்றைக்கு காலையில உங்களுக்கு தெரியும், பத்து மணிக்கு உள்ள போனோம். இதுவரையில ரெண்டு ஒன்றரை மணி வரைக்கும் ரெண்டு மணி வரைக்கும் அங்க இருக்கிற தலைமை தேர்தல் அதிகாரியை பார்த்தோம்.
யாரை சந்திச்சீங்க, என்ன சந்தி?
தலைமை தேர்தல் அதிகாரியை பார்த்தோம் சார், தலைமை தேர்தல் ஆணையாளரே பார்த்தோம்.
ஆணையர்.
தலைமை தேர்தல் ஆணையாளர் ஒன்பதே முக்கால் மணிக்கு அவர் அவராக கூப்பிட்டு எங்ககிட்ட அந்த விவரங்கள் எல்லாம் கேட்டாரு. அது குறித்து மிக விரிவாக அவரிடத்துல ஆங்கிலத்திலும் இந்தியிலையும் அவருடைய விளக்கி கூறினோம். இப்ப என்னன்னா, முழுக்க முழுக்க தவற நாங்க பனிரெண்டு கடிதங்களை இங்கே கொடுத்திருக்கிறோம். மருத்துவர் ஐயாவுடைய தரப்புல மருத்துவர் ஐயாவுடைய உதவியாளர் சாமிநாதன் அவர்கள் நேரிலே வந்தும் கடிதத்தில் நம்ம அண்ணன் அருளண்ணன் மூலமாகவும் பனிரெண்டு கடிதங்களை கொடுத்திருக்கிறோம். இதுவரையில ஒரு கடிதத்தை கூட எங்களுக்கு அக்னாலஜ்மெண்ட் வரல. அதற்கான எங்களுடைய வருத்தத்தை அங்கே பதிவு செய்தோம். அவங்க அக்னாலஜ்மெண்ட் வந்திருக்குது, அதுக்கான பதில் வரல. அக்னாலஜ்மெண்ட் யூஸ் பதில் வரலங்கிற எங்களுடைய எங்களுடைய வருத்தத்தை அவரிடத்துல பதிவு செய்யும் பொழுது அவங்களும் ரொம்ப ஷாக் ஆனாங்க. எப்படின்னா, இது வந்து நம்ம தைலாபுரம் தோட்டம் அலுவலகம், தைலாபுரம் தோட்டம் தான், அறுபத்தி மூணு நாட்டு முத்து நாயக்கன் தெரு இல்லை அப்படிங்கிற முகவரியை தைலாபுரம்னு மாற்றும் பொழுதுதான் எங்களுக்கு தெரிஞ்சது இந்த முகவரியை பத்து திலக் தெருக்கு மாத்திட்டாங்கன்னு சொல்லி. அதே மாதிரி நம்முடைய அண்ணன் அன்புமணி அவருடைய பதவிக்காலம் முடிஞ்சது. முடிஞ்சு ரெண்டு நாள் கழிச்சு தான் ஐயா தலைவராக பதவி ஏற்றுக்கிறாரு. அதையும் மறைச்சு இருபத்தி ஆறு வரைக்கும் இருக்குன்னு சொல்லி ஒரு தவறான தகவலை இங்கே கொடுத்திருக்கிறார்கள். அதே மாதிரி பொதுக்குழுவே இல்லை, பதவி போய் ரெண்டு மாசம் கழிச்சு தலைவராக மருத்துவர் ஐயா அவர்களும், பொதுச் செயலாளராக தம்பி முரளிசங்கர் அவர்களும், பொருளாளராக மஞ்சூர் அவர்களும் நம்ம நடந்து முடிந்த பொதுக்குழுவிலே தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். நிர்வாக குழு, செயற்குழு, பொதுக்குழு தேர்ந்தெடுக்கிறது. அந்த தகவலையும் மறைச்சு அண்ணன் அன்புமணி அவர்களே அங்கே தலைவராக இருப்பதாக, வடிவேல் ராவணனே பொதுச் செயலாளராக இருப்பதாக, திலகபாமாவே பொருளாளராக இருப்பதாக ஒரு தவறான ஒரு ஆபீஸ் பேரர் கொண்டு வந்து இங்கே கொடுத்திருக்கிறார்கள். அதையும் தவறு. எப்படின்னா, பதவி போய் ரெண்டு மாசம் கழிச்சு எப்படி எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும்? அந்த பொதுக்குழுவை கூட்டுவதற்கு அவருக்கு அதிகாரம் இல்லை. இதெல்லாம் நாங்கள் எடுத்து சொல்லும் பொழுது அதிகாரிகள் பேரதிர்ச்சிக்குள்ளானார்கள். இந்த மாதிரியான செய்திகள் எல்லாம் அவங்கள அவங்க இடத்துல மறைக்கப்பட்டிருக்கிறது.
தேர்தல் ஆணையம் ஏமாற்றப்பட்டிருக்கிறது. தேர்தல் ஆணையத்தை ஏமாற்றி தான் கடிதங்கள் பெற்றிருக்கிறார்கள். இன்னொன்று பொறுத்த வரைக்கும், எங்களை பொறுத்த வரைக்கும் நீதி கிடைக்கும் என்று நம்புகிறோம். நாங்கள் அவரை சொன்னோம், பீகாரில் நடந்த செய்தி மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சியை ஏமாற்றி தமிழ்நாட்டில் சில சதித்திட்டங்கள் நடக்கிறது. நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்கள் விடமாட்டார்கள். என்னன்னா, பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரையிலே மருத்துவர் ஐயா அவர்கள் தான் தலைவர். மருத்துவர் ஐயா அவர்கள் பின்னாலே தான் லட்சோப லட்ச மக்கள் இருக்கிறார்கள். ரெண்டரை கோடி வன்னியருடைய பாதுகாவலர் டாக்டர் ஐயா அவர்கள் மட்டுமே. இதை அவருக்கு சொல்லிடும் பொழுது அவங்க கேட்டுக்கிட்டாங்க. இதனுடைய சட்டப்பூர்வமான விவரங்களை மிக தெளிவாக அவர்களுக்கு எடுத்துரைத்திருக்கிறோம். அவர்களும் ஏற்று இப்போ உடனடியாக எங்களுக்கு என்ன ஒரு ஆச்சரியம் என்னன்னா, உடனே நாங்க தலைமை அந்த அந்த அதிகாரிகிட்ட பேசிட்டு இருக்கிறோம். அப்பவே தலைமை தேர்தல் அதிகாரி கூப்பிடுறாரு, தலைமை தேர்தல் ஆணையாளர் கூப்பிடுறாரு.
ஆணையர்
ஆணையாளர் கூப்பிட்டு அந்த மூணு அதிகாரிகளையும் உட்கார வச்சு இது குறித்து என்ன ஏதுங்கிறத விரிவா தீர விசாரிச்சுட்டு இருக்கிறாரு.
சார்,
எங்களுக்கு ரொம்ப நம்பிக்கையை கொடுத்திருக்கிறது.
அருள் சார், நீங்க சொன்னீங்க பன்னிரண்டு கடிதங்கள் நாங்க இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பியிருக்கோம். அதே மாதிரி அன்பு அன்புமணி தரப்புலையும் பல கடிதங்களை அனுப்பியிருக்கிறாங்க இல்லையா? ரெண்டு ரெண்டு கடித ரெண்டு பார்ட்டியுடைய கடிதங்களையும் பரிசீலித்து தான் இந்த முடிவை எடுத்து அன்புமணி ராமதாஸ் அன்புமணிக்கு வந்து ஒரு கடிதத்தை அனுப்பியிருக்கிறாங்க. ஆனா நீங்க இப்ப என்ன சொல்றீங்க?
இல்ல எங் இல்ல இல்ல அதுதான் எங்க கடிதத்தை
நாங்க போட்ட கடிதத்தை அவங்க எதையுமே பரிசீலிக்கல அப்படின்னு சொல்றீங்க. அப்ப தேர்தல் ஆணையம் ஒருதலை பட்சமாக செயல்படுகிறது அப்படின்னு சொல்றீங்க.
சார், இந்த கடிதம் வந்து இது வந்து எங்க கடிதம் பரிசீலிக்கப்படவில்லை என்பது நம்ம வருத்தம் தான். ஒருதலை பட்சமாக தான் அந்த கடிதம் அனுப்பப்பட்டிருக்கிறது. அதையும் நாங்க எங்கிட்ட சொன்னோம், தேர்தல் ஆணையம் பொதுவானதா ஒருதலை பட்சமானதா, நீங்க சரியான எங்களுக்கு நீதி கிடைக்கலன்னா மிகப்பெரிய போராட்டத்தை நாங்கள் செய்ய வேண்டும் என்று அவருக்கு சொல்லியிருக்கோம்.
கடிதங்களை எல்லாம் பரிசீலிக்காத தேர்தல் ஆணையம் இன்னைக்கு நீங்க இந்திய தலைமை தேர்தல் ஆணையரை சந்தித்ததுக்கு பிறகு நாங்க எல்லாத்தையும் பரிசீலித்து முடிவு பண்றோம்னு சொல்றாங்க.
ஆமா
அதை எப்படி நீங்க ஏத்துக்கிறீங்க?
ஆமா, அது ஏத்துக்கிறேன்னா வேற வழியில் ஏத்தான ஆகணும். இப்ப இன்றைக்கு அவங்க வந்து எங்களுடைய கடிதங்களை இதுவரைக்கும் ஏத்துக்கல. சில அதிகாரிகள் சொல்றாங்க, அப்படியா இவ்வளவு கடிதம் வந்திருக்கான்னு சொல்லிட்டு ஒண்ணுமே தெரியாம நாங்க அதிகாரி பேரை சொல்ல விரும்பல.
அப்ப தேர்தல் ஆணையம் நீங்க அனுப்புற கடிதங்கள் மறைக்கப்பட்டிருக்குதா?
மறைக்கப்பட்டிருக்கு மறைக்கப்பட்டிருக்கு, அதுல எந்த மாற்றமும் இல்லை. எங்களை மருத்துவர் ஐயா அவர்கள் தரப்பை ஏமாற்றுவதற்காக மிகப்பெரிய சதித்திட்டம் தீட்டப்பட்டிருக்கிறது.
அந்த சதித்திட்டம் யார் தீட்டினது?
அது யாரு?
என்னென்ன பொய்களை இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்துக்கிட்ட அன்புமணி தரப்பு சொல்லி இந்த கடிதத்தை வாங்கியிருக்கிறாங்க?
அதாங்க, அவர் வந்து பதவியிலேயே இல்லை. ரெண்டு மாதத்துக்கு முன்பே பதவி போயிடுச்சு. அந்த பதவி போனதை மாத்தி நாங்க அனுப்பியிருக்கிற கடிதம் மறைக்கப்பட்டிருக்கு. பொதுக்குழு செயற்குழு தேர்ந்தெடுக்கிற கடிதத்தை மறைக்கப்பட்டிருக்கிறது. இன்னொன்னு, பதினைந்து நாள் நோட்டீஸ்ல நாங்க பொதுக்குழு கூட்டுறோம். அவங்க ஒரு மூணே நாள் நாலு நாள்ல ஒரு கடிதத்தை கொடுத்து ஒரு ஒரு கூட்டத்தை மட்டும் கூட்டுறாங்க. அது கூட்டம் தானே தவிர பொதுக்குழு கிடையாது. எப்படிங்க ஆபீஸ் பேரோ இல்லை, இல்லாதவங்க எப்படி பொதுக்குழு கூட்ட முடியும்? இது எல்லாம்
விதிகள் படி விதிகள் விதிகள் படி தலைவரே இல்லாத கூட்ட முடியாது.
விதியின்படி, எங்க கட்சியோட விதியின்படி தலைவரே இல்லாதவர், அதுவும் நிறுவனர் தான் உச்சகட்ட அதிகாரம் படைத்தவர். நிறுவனரே இல்லாம விதியின்படி அதிகாரம் இல்லாத தலைவர் அந்த பொதுக்குழுவை கூட்டினார் என்பதுதான்.
சார், அன்புமணி என்னுடைய பதவி காலம் இருபத்தஞ்சாம் தேதி இருபத்தி எட்டாம் தேதி நாலாம் மாசம் முடிஞ்சிச்சுன்னு சொல்றீங்க, அஞ்சாவது மாசம் முடிஞ்சிச்சுன்னு சொல்றீங்க.
இருபத்தி எட்டு அஞ்சாம் மாசம்
ஏன் அதுக்கு அவர் பதவி காலம் முடிகிறதுக்கு முன்னாடி ஏன் பொதுக்குழு செயற்குழு கூட்டி அவ மீண்டும் ஒரு தலைவராக தேர்ந்தெடுக்கல? இல்ல அவரை ஏன் மீண்டும் தலை பொது தலைவராக நீட்டிக்க செய்யவில்லை?
சார் இருபத்தி அதான் சார் முப்ப
இது தொடர்பாக தேர்தல் ஆணையத்துக்கிட்ட பதவி காலம் முடிவடைந்ததுன்னு நீங்க ஏற்கனவே இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்தை கடிதம் கொடுத்திருக்கீங்களா?
ஆமா சார், நாங்கள் முப்பதாம் தேதி நடந்து எங்களுடைய நிர்வாக குழு நடக்கிறது. அந்த நிர்வாக குழுவில் எப்படின்னா இந்த மாதிரி எப்படின்னா தலைவர் பதவி காலியா இருக்குது, அன்புமணி அவர்கள் கட்சியினுடைய விரோத நடவடிக்கையில் ஈடுபடுகிறார்னு சொல்லி நிர்வாக குழு விவாதிக்கும் பொழுது அங்க நிர்வாக குழு உறுப்பினர் எல்லாம் ஒரே ஒட்டுமித்த கருத்தோடு சொன்னாங்க, ஐயா நீங்க தான் பதவி ஏற்றுக்கணும், நீங்க நிர்வாகம் பண்ற வரைக்கும் வெற்றியை மட்டும் பெற்றிருந்தோம், அந்த தலைமை மாறும் பொழுதுதான் அது அடுத்தவங்க தலையீடு வரும் பொழுதுதான் நம்மளோட வெற்றி வாய்ப்பு இழக்கிறோம், நீங்களே தலைவர் பதவி ஏத்துக்குன்னு நிர்வாக குழு உறுப்பினர்கள் சொல்றாங்க. அதன் அடிப்படையில தான் அவர் ஏத்துக்கிறாரு. அதை தொடர்ந்து நிர்வாக குழு உறுப்பினர்கள் சொன்னதை நம்ம ஓமந்தூர்ல நடந்த செயற்குழு முப்பதாம் தேதி நடந்த செயற்குழு அங்கீகரிக்குது. அந்த அங்கீகரித்த பின்னாடி ஆகஸ்ட் மாசம் நடக்கிற பொதுக்குழு அதை மீண்டும் அங்கீகரிக்குது மீண்டும் அங்கீகரிக்குது.
இப்போ நீங்க அந்த அவருடைய
இது எல்லா கடிதத்தையுமே தேர்தல் கமிஷனுக்கு நாங்கள் அனுப்பிச்சிருக்கிறோம்.
அவருடைய பதவி காலம் முடியறதுக்கு முன்னாடியே நீங்க பொதுக்குழு செயற்குழுவை கூட்டி புதிய தலைவர்
சார், பதவி காலம் முடியுதுன்னு
ஆ
இரு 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 அதை முடியறதுக்கு முன்னாடி ஏன் பாட்டாளி மக்கள் கட்சி காலம் தாழ்த்தி நடவடிக்கை எடுத்தது?
கிடையாது, அப்படி இல்லைங்க. அது வரைக்கிலே அவர் பதவியில் இருக்கிறார், அவர் வரையிலே அவர் பதவியில் இருக்கிறார். பதவியில் இருக்கும் பொழுது அவர் மேல நடவடிக்கை எடுக்கணும்னு ஒரு நோக்கம் யாருக்கும் வரல. ஐயா வந்து பொதுக்குழு கூட்டி ஒரு பொதுக்குழு கூட்டம் பொழுதுதான் மைக்கு தூக்கி அடிக்கிறாரு, மைக்கு தூக்கி அடிக்கிறாரு. அப்பதான் ஐயா சொல்றாரு, எப்ப இந்த கட்சி நிறுவனம் நான் என்ன எனக்கு முன்னாடியே மைக்கு தூக்கி அடிச்சா இவரால வந்து தமிழ்நாடுல மக்களுக்கு நல்லது செய்ய முடியாதுன்னு சொல்லி தான் அந்த முடிவு எடுக்கிறார் ஐயா. அதற்கு ஆஹ் ஒட்டு கேட்கும் ஒட்டு கேட்கும் கருவி வைக்கிறாரு. இந்த மாதிரி பல செய்திகளை உங்களுக்கு தெரியும். ஐயாவும் நிறைய குற்றச்சாட்டுகளை சொல்லியிருக்கிறார். அதை நான் மீண்டும் இங்க வந்து உங்ககிட்ட சொல்ல விரும்பல. தேர்தல் ஆணையம் ஏமாற்றப்பட்டிருக்கிறது, ஏமாற மாட்டாங்கன்னு நம்புறோம். இல்லைன்னா பீகார்ல நடந்த மாதிரி தமிழ்நாட்டிலையும் இவங்க செய்யறதுக்கு துணை போவாங்கிறத மக்கள் மன்றத்தில் நாங்கள் எடுத்து வைப்போம்.
சார், இந்த முகவரி மாற்றம் வந்து ஏற்கனவே அன்புமணி ராமதாஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தேர்ந்தெடுக்கப்பட்ட போதும் தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு கடிதம் கொடுத்திருக்கிறாருன்றாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஜி கே மணியும் ஒரு கடிதம் கொடுத்திருக்காங்க.
Sir G K Mani G K Mani கடிதம் கொடுக்கலைங்க, அது தவறான செய்தி.
சார் அதுல sir
எப்படின்னா, பொங்கு தமிழ் அறக்கட்டளைன்னு சொல்லிட்டு எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் துவக்கிய முப்பத்தி ரெண்டு அமைப்புகள், அந்த அமைப்புகள்ல ஒண்ணு பொங்கு தமிழ்.
சார் பை
பொங்கு தமிழ் அறக்கட்டளைங்கிறது எங்களுடைய நாட்டுமுத்து நாயக்கன் தெருவில் சில பணிகள் நடக்கும் பொழுது அங்க ஐயா இருப்பார். அந்த அடிப்படையில தான் தவிர அது பொங்கு தமிழ் அறக்கட்டளை தவிர கட்சியினுடைய அலுவலகத்தை பொங்கு தமிழ் அறக்கட்டளை என்னையும் மாற்றல. அறுபத்தி மூணு நாட்டுமுத்து நாயக்கன் தெரு தேனாம்பேட்டை தான் பாட்டாளி மக்கள் கட்சி துவங்கிய காலம் தொட்டு நேற்று வரையில இருந்தது. இப்பதான் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி மருத்துவர் ஐயா அவர்கள் தைலாபுரம் தோட்டத்துக்கு அதை மாத்துறேன்னு சொல்லி தேர்தல் ஆணையத்துக்கு கடிதம் கொடுத்துருக்கோம். அலுவலகத்தையும் மாத்திருக்கோம்.
பைலா பைலா அங்கீகரிக்கப்பட்டிருச்சா சார்? அப்படின்னு அந்த தலைமை அலுவலகம் மாற்ற வேண்டும் என்று டாக்டர் ராமதாஸ் கொடுத்த,
தலைமை அலுவலகத்தை மாற்றுறதெல்லாம் பைலாவில் போகணும்னு அவசியம் இல்லைங்க
ஆனா பைலாப்படி இருக்கே சார், அதுல
தைலாபுரம் முகவரியில நீங்க உறுப்பினர் சேர்க்கை நடத்த
சார்.
சென்னை தான் இருக்கும்.
உங்களுடைய இருபத்தி
ஏங்க
சென்னை தான் சென்னை தான்
ஒன்றாவது இதில் படி இருக்குது இல்ல,
சார்?
சென்னை தான் இருக்கு.
சரி பாரு, பைலா
விதி இருபத்தி ஒன்று படி உங்களுக்கு சென்னையில் தலைமை தலைமை அலுவலகம் இருக்க வேண்டும் இருக்கு.
அந்த அதான் அறுபத்தி மூணு நாட்டு முத்து நாயக்கன் தெரு தான்.
ஆமா, ஆனா இப்போ தைலாபுரத்திற்கு மாத்திருக்குன்னு சொல்றீங்க இருக்குல்ல சட்டமன்ற அவங்க இப்ப உறுப்பினர் கார்டுல அதோடைய பேர் வந்திருக்குன்னு சொல்லி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க
ஏங்க ஆமா சார், ஏங்க அறுபத்தி மூணு நாட்டு முத்து நாயக்கன் தெரு தான் எங்க பதிவு செய்யப்பட்ட அலுவலகம். அதை ரெனோவேட், அது வந்து ஒரு மாதிரி சின்ன சந்துங்கிறதுனால. ஏங்க இன்னொன்னு நான் கேட்கறேன், தமிழ்நாட்டு மக்கள் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க மக்கள்கிட்ட கேட்கறேன், பாட்டாளி மக்கள் கட்சியுடைய அலுவலகம் தலைமை அலுவலகம் எதுன்னு சொல்லுவாங்க? திண்டிவனம் தைலாபுரம் தோட்டம் சொல்லுவாங்க. இது குழந்தை கடை கூட தெரியும்
பட் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு இடம் இருக்கும் இல்ல
சார்.
சார்.
சார்?
அங்கீகரிக்கப்பட்டதுன்னு ஒண்ணு இருக்குல்ல சார்,
அங்கீகரிக்கப்பட்ட இடம் தான் அங்கீகரிக்கப்பட்ட இடம் தான் தைலாபுரம் தோட்டம்.
ரெனோவேஷன்ல இருக்கு
இப்ப தைலாபுரம் தோட்டத்துக்கு மாத்திட்டோம். தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர் மூன்று பேர் சேர்ந்தா மாத்துறாங்க.
பாமக உறுப்பினர்
அங்கேயும் ஆஃபீஸ் இருக்கு,
அப்படின்னா
சேர்க்கை தைலாபுரம் முகவரியில
அங்கேயும் ஆஃபீஸ் இருக்கு, அங்கேயும் ஆஃபீஸ் இருக்கு,
நடந்த
நடத்துறதுக்கு தேர்தல் ஆணையம்
அங்கேயும் சென்னை ஆஃபீஸ் அங்கேயும் இருக்கு.
சென்னை ஆபீஸ் அது அது பகுதி ஆபீஸ் நடக்குது. எங்களுக்கு அலுவலகம் என்பது தைலாபுரம் தான்
சார். ஏற்கனவே
அவங்க அங்கீகாரம் கொடுத்தாங்களா? அதுவும் அவங்க கொடுத்துருக்கோம்.
ஏற்கனவே ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இரண்டு தரப்பு வந்து கடிதம் கொடுத்துட்டாங்க. அதை பரிசீலிச்சு வந்து அதை பரிசீலிச்ச
சார். இரண்டு தரப்பு இரண்டு இரண்டு தரப்பு இரண்டு தரப்புன்னு சொல்லாதீங்க. பாட்டாளி மக்கள் கட்சி என்பது ஒன்று மட்டும்தான். அது மருத்துவர் ராமதாஸ் ஐயா எங்களுடைய தலைவர் மருத்துவர் ஐயா அவர்களை நிறுவனராக கொண்டு அவரை தலைவராக கொண்டிருக்கிற கட்சி தான் பாட்டாளி மக்கள் கட்சி. தவிர அது ஒரு குழு தான். நாங்க கட்சி தேர்தல் ஆணையம் தலைவர் எடுத்துட்டு தான் நாங்க இன்னைக்கு சொன்னோம், அப்பீல் பண்ணியிருக்கோம்.
ஆனா தேர்தல் ஆணையம் தவறான முடிவை எடுத்திருக்குது. அதுக்கு என்ன காரணம்? அது அதுக்கு என்ன காரணம்?
அது அவங்க தவறான தகவல் தவறான செய்திகளை பேப்பர்லாம் கொடுத்துருக்காங்க.
சார் நீங்க கொடுத்தது அப்படின்னா அவங்க முறையாக பரிசீலிக்கவே இல்லை.
சோ இப்ப நீங்க இப்ப
இது வரைக்கும் பரிசீலிக்கல. அதுக்காக தான் நாங்கள் வந்து இன்னைக்கு பேசிட்டு வந்தோம்
சரி, இப்ப நீங்க தலைமை இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்தை என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
சார். எங்க பாட்டாளி இப்ப வந்துங்க மாம்பழம் சின்னம் என்பது பாட்டாளி மொழியை கொடுத்துருக்காங்க. அதுதான் மருத்துவர் ஐயா அவர்கள் உருவாக்கிய நிறுவிய தலைவராக இருக்கிற பாட்டாளி மொழி தான் கொடுத்துருக்காங்க. அது முகவரி மாறி கடிதம் அங்கே சென்றிருக்கிறது. அந்த கடிதத்துல முகவரியில மாத்தணும்னு கேட்டிருக்கோம். அப்படிதானே கேட்டிருக்கோம், மாத்தணும்னு கேட்டிருக்கோம். அதே மாதிரி இப்ப பாட்டாளி மக்கள் கட்சி தலைவருங்கிறது முடிவு செய்ய வேண்டிய தேர்தல் ஆணையம் கிடையாது. தேர்தல் ஆணையம் யார் தலைவர் முடிவு அது தெளிவா சொல்லிருக்கு. அன்புமணியை தலைவராக சொல்லல, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் தான் போட்டிருக்கு. அது எங்க ஐயா தான். தமிழ்நாட்டு மக்கள், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள், வன்னிய மக்கள் எல்லாருமே ஓட்டு போடுறவங்க, பாட்டாளி மக்கள் ஓட்டு போடுறவங்க அத்தனை பேரும் தலைவராக மருத்துவர் ஐயாவை தான் ஏற்றிருக்கிறாங்க.
அன்புமணிக்கு அனுப்பப்பட்ட அந்த கடிதத்தினுடைய நகல் வந்து ராமதாஸ், டாக்டர் ராமதாஸுக்கு வந்திருக்கா? அந்த நகல் வந்திருக்கா?
சார் அலுவலகம் தான் சார் தப்பா போயிருக்குங்க. அந்த நகலை வந்து அது இப்போ வந்து புதுசு இல்லை, அது பழசு. இவங்க செட்டப் பண்ணி பட்டாசு வெடிக்கிறாங்க. தமிழ்நாட்டுல செட்டப் பண்ணி அங்கங்க ஒரு பத்து இடத்துல பட்டாசு அடிச்சு, அதாவது சார் தேர்தல் ஆணையத்தை எப்படி ஏமாத்துனாங்களோ அது மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சிக்காரங்க ஏமாத்த முயற்சி பண்றாங்க.
சரி, இப்போ தலைமை தேர்தல் ஆணையர் தேர்தல் ஆணைய தலைமை தேர்தல் ஆணையர் என்ன சொல்றாரு சார்? உங்க கோரிக்கைகள்லாம் ஏற்கப்பட்டு இரண்டு தரப்பையும் இல்ல பரிசீலனை என்ன, ரெண்டு தரப்பையும் அழைத்து பேசுறேன்றாரா, விசாரிக்கிறேன்றாரா, என்ன சொல்றாரு?
தலைமை ஆணையர் பரிசீலிப்பேன் என்ன சொல்லிருக்காரு முடிவெடுக்கிறேன் சார். இல்ல இல்ல சார், பரிசீலி ரெண்டு பேர்த்தையும் அழைச்சி பேசுறதுக்கு அவர் என்ன பஞ்சாயத்துக்காரரா? அதெல்லாம் இல்ல.
நீங்க
அவர் எங்க பக்கம் இருக்கிற நியாயத்தை நியாயத்தை கேட்டிருக்கிறோம், வழங்குவதாக சொல்லியிருக்கிறோம்.
அவருக்கு வழங்கப்பட்ட
சார் அப்படின்னா அந்த ஒன்பதாம் தேதி வந்த கடிதம் வந்துட்டு புனையப்பட்ட கடிதம் சொல்றீங்க.
புனையப்பட்ட கடிதம் சொல்ல, ஏமாற்ற ஏமாற்றி பெறப்பட்ட கடிதம். தேர்தல் ஆணையத்தை ஏமாற்றி பெறப்பட்ட கடிதம்.
அந்த அளவுக்கு தேர்தல் ஆணையம் வீக்கா இருக்கா? ஒரு விஷயத்தையும் முறையாக ஆராயாமல் செய்யறதுக்கு?
அப்படிதான் தெரியுதே, அப்படிதான் தெரியுதே, அப்படிதான் தெரியுது, அப்படிதான் தெரியுது.
அப்படின்னா தேர்தல் ஆணையம் முறையாக ஆராயாமல்
அதான் ரெண்டு தரப்பும் மனு கொடுக்குறீங்க, அவங்க ஒரு தரப்புக்கு சாதகமாக ஒரு முடிவை எடுக்கிறாங்க. அப்ப யாரு அந்த தரப்பிற்கு சாதகமாக அல்லது அவங்களுக்கு உறுதுணையாக இருந்து இது போன்ற ஒரு கடிதத்தை பெறுவதற்கு?
சார் நாங்க உங்களுக்கு தான் தெரியும். அதான் ஆஹ் அதுல இன்னொன்னு பொதுச்செயலாளர் சொன்ன மாதிரி அதுல ஒரு இங்க ஒரு ட்விஸ்ட் சொன்னாங்க.
ஒரு புரிதல் இல்லாம
டாக்டர் ராம்தாஸ் அப்படின்னாங்க. ஆமாங்க அப்படின்னா டாக்டர் ராம்தாஸ் அப்படின்னா உங்களுக்கே தெரியும், டெல்லியில அண்ணா அன்புமணி என்ன சொல்லுவாங்க, டாக்டர் ராம்தாஸ் தான் சொல்றாங்க. அந்த அடிப்படையில பெயர், அதுக்காக தான் ஐயா வந்து என்ன சொன்னாரு, ஏம்பா ஆர் அன்புமணின்னு மட்டும் போட்டுக்கப்பா, என்னோட பேரை பயன்படுத்தான்னு சொன்னாரு. ஐயாவுடைய பேரை பயன்படுத்தி தான் இந்த இது ரெண்டு பேரும் ஒண்ணுங்கிற மாதிரி அதை அது ஒரு மாதிரி ஜிக்ஜாக் பண்ணாதான் அவரு இன்னும் சில வார்த்தைகள் சொல்ல விரும்பல.
ஒருவேளை இப்போ சார் இப்போ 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 அன்புமணியை பொறுத்தவரையில அவர் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய கூட்ட கூட்டணியை கூட வந்து தேர்தலை சந்திக்கணும் அப்படின்றது வெளிப்படையாகவே அவர் பல இடங்கள்ல வந்து சொல்லியிருக்கிறார்.
தில்லாலங்கடி தில்லாலங்கடி வேலை, தில்லாலங்கடி வேலை.
ஒருவேளை அந்த கூட்டணியில அவர் சேருவதற்காக பாரதிய ஜனதா கட்சி உறுதுணையாக இருந்து இது போன்ற நடவடிக்கைகள்ல
தேர்தல் கூட்டணியை பொறுத்தவரையிலே முடிவு செய்ய வேண்டிய தலைவர் எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள். இன்னைக்கே நான் சொல்றேன், தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு சொல்றது என்னன்னா, மருத்துவர் ஐயா அவர்களை எந்த கூட்டணியில யாரு சேர்த்துறாங்களோ மருத்துவர் ஐயா இருக்கிற கூட்டணி தான் வெற்றி பெறும். ஏமாந்து ஆசை வார்த்தையை மோச வார்த்தையை காட்டி யாரும் ஏமாந்து போயிட போறாங்க.
ஒருவேளை ஒருவேளை அன்புமணி தலைமையிலான அந்த குழு வந்து தேசிய
யாரையுன்றதை நீங்க யாரும் அன்புமணியை சொல்றீங்களா? யாரையும் நம்பி நம்பி ஏமாந்துறீங்கன்றது நீங்க யாரும் அன்புமணியை சொல்றீங்களா?
யாரை யாரையும் நான் சொல்றது மருத்துவர் ஐயா தான் தலைவர், பாட்டாளி மக்களுடைய தலைவர் மருத்துவர் ஐயா. அவரு சொன்னாதான் தமிழ்நாட்டுல வன்னிய மக்கள் ஓட்டு போடுவாங்கிறத அழுத்தம் திருத்தமா நல்லா உங்ககிட்ட உளவுத்துறை இருக்குது, மத்தியில இருக்குது, மாநிலத்தில இருக்குது, எல்லாத்தையும் தேர்ந்தெடுத்து கேட்டுங்க.
ஆனா
வாக்காளர்கள் மருத்துவர் ஐயா பின்னாடி தான் இருக்கிறாங்க.
ஆனா அருள் எம்எல்ஏ சொல்றது மாதிரி இல்லாம அன்புமணிக்கு பின்னாடியே நிறைய பேர் போறாங்க.
சார், அது நிர்வாகிகள் சார். நான் தான் ஐயா தான் ஐயா தான் தெளிவா சொல்லிட்டாங்களே. மொத்தம் நூத்தி எட்டு சமூக நூத்தி எட்டு மாவட்ட செயலாளர்கள், நூறு மாவட்ட செயலாளர் அவரை அவர் வந்து மே அவர் மிரட்டியோ ஆசை வார்த்தை பதவி. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேங்க, மாநில துணைத் தலைவர் பதவிங்கிறது மருத்துவர் ஐயா இருக்கு. ஐயா நிர்வாகத்துல மாற்று சமுதாயத்துக்கு மட்டும் ஒரு மாவட்டத்துக்கு ஒண்ணு போடுவார். இன்னைக்கு மாநில துணைத் தலைவர் பதவியை முந்தானத்து எங்க சேலம் மாவட்டத்தை மட்டும் அஞ்சு துணைத் தலைவர் போட்டிருக்காங்க. யாரு கேட்டாலும் பதவி. இப்ப ராமகிருஷ்ணன் சார் வந்து இந்த எங்க பாட்டாளி கட்சியில வந்து சேர்ந்து துணைத் தலைவர் கொடுத்தாதான் வரணும்னு எங்க அண்ணன் அன்புமணி போட்டு விட்டுருவாங்க.
இப்போ இப்போ இப்ப பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸ் நிறுவனராக அது துவங்கப்பட்ட கட்சி. அந்த கட்சியில வந்து இப்ப எவ்வளவு உறுப்பினர்கள் இருக்கிறாங்க இருக்கிறாங்க ராமதாஸ் தலைமையிலான அந்த கட்சியில வந்து எவ்வளவு உறுப்பினர்கள் இருக்கிறாங்க?
Sir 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 மொத்தமா பாருங்க, பாட்டாளி மக்கள் கட்சி கடந்த தேர்தலில் ஐந்து புள்ளி எட்டு ஏழு சதவீத வாக்குகளை பெற்றோம்.
அன்புமணிக்கு பின்னாடி எத்தனை உறுப்பினர்கள் போறாங்க?
உங்களுக்கு தெரியும், கன்னியாகுமரி, நாகர்கோவில், தென்காசி, தேனி மாவட்டத்துல பாட்டாளி கட்சி இல்லை. ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு சின்ன கணக்கு மட்டும் சொல்றேன். சேலம் மாவட்டத்துல பதினோரு தொகுதியில மாற்றம் முன்னேற்றம் அன்புமணிங்கிற தலைப்புல மருத்துவர் ஐயா அவர்கள் அந்த தேர்தலில் சேலம் மாவட்டம் மட்டும் மூன்று லட்சம் ஓட்டு வாங்கணும் பதினோரு தொகுதியில. ஆக மூன்றரை லட்சம் வாக்காளர்களுமே ஐயா கிட்ட தான் இருக்கிறாங்க. அந்த பொறுப்பாளர்கள் அங்கங்க போறாங்க வர்றாங்க. அதுக்கு நான் ஒன்றும் சொல்ல முடியாது. பொறுப்பாளர் என்ன, எதிர்காலம், அந்த காலம் இந்த காலங்கிறாங்க. இன்னைக்கு சோத்துக்கு வழி இல்லை, இன்னைக்கு உயிரோடு இருந்தால் தான் நாளைக்கு வாழ முடியும். அது தெரியாம அந்த தம்பி எல்லாம் பண்றாங்க. ஐயாவே பாட்டாளி மகிழ்ச்சி எங்களுக்கு நீதி தேர்தல் ஆணையத்தில் கிடைக்கும்.
ஆமா சார், எவ்வளவு பெர்சன்டேஜ் பாட்டாளி மக்கள் கட்சியினர் ராமதாஸ் உடல்?
நூத்துக்கு நூறு சதவீதம் ஐயா பின்னாடி தான் இருக்கிறாங்க. நூத்துக்கு நூறு பாட்டாளி மகிழ்ச்சிகள் ஐயா பின்னாடி இருக்காங்க. சில நிர்வாகிகள் மட்டும்தான் அங்க இருக்கிறாங்க.
தேர்தல் ஆணையம் தேர்தல் ஆணையம் விரைவில் நல்ல தீர்ப்பு வழங்கும்.
தேர்தல் ஆணையம் எங்களுக்கு விரைவில் நல்ல தீர்ப்பை வழங்கும். அப்படி வழங்காவிட்டால் நாங்க வழங்காவிட்டால் வழங்காவிட்டால் ஐயா கலந்து முடியும்.
இல்ல, நீ கோர்ட்ல ஏதோ போறதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா?
ஆமா, கட்டாயம் கோர்ட்டுக்கு போவோம், மக்கள் மன்றத்தை கூட்டி போராடுவோம். தேர்தல் ஆணையத்தை பத்தி நாங்க மக்கள்கிட்ட பேச வேண்டியிருக்கும்.
Okay, thank you.